அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நண்பர்களே, சவுதி அரேபியாவில் உள்ள மதீனா நகரத்தில் மஸ்ஜிதுன் நபவி அமைந்துள்ளது. இஸ்லாமிய வரலாற்றில் மூன்றாவது மஸ்ஜிதாகவும் மஸ்ஜிதுல் ஹரத்திற்கு பிறகு உலகின் இரண்டாவது பெரிய மஸ்ஜிதாகவும் இது திகழ்கிறது. இந்த மஸ்ஜித் மிகவும் அழகானது. அதை பார்த்தால் யாருடைய சுவாசமும் ஒரு கணம் நின்றுவிடும். ஆனால் காபா 24 மணி நேரமும் திறந்திருக்கும் போது மஸ்ஜிதுன் நபவி ஏன் இரவில் மூடப்படுகிறது என்று உங்களுக்கு தெரியுமா? மஸ்ஜிதுன் நபவி ஏன் இரவில் காலி செய்யப்படுகிறது? இரவில் அங்கே உண்மையில் என்ன நடக்கிறது? அந்த நேரத்தில் யாரும் மஸ்ஜிதிற்குள் நுழையவோ வெளியேறவோ தங்கவோ ஏன் அனுமதிக்கப்படுவதில்லை? மஸ்ஜிதில் ஏதேனும் தெய்வீகமோ அல்லது ஆன்மீக உயிரினங்களின் வருகை காரணமா, அல்லது வேறு ஏதேனும் காரணமா? இந்த வழக்கம் இப்போதும் தொடர்கிறதா? இந்த கேள்விகள் அனைத்திற்கும் நாங்கள் இந்த வீடியோவில் பதிலளிப்போம். அதனால் இன்றைய வீடியோ உங்கள் அனைவருக்கும் மிகவும் சிறப்பான ஒன்றாகும். தயவுசெய்து இதை இறுதி வரை காணுங்கள். முதலில் மஸ்ஜிது நபவியின் மீதான அன்பிற்காக இந்த வீடியோவிற்கு மனமார்ந்த ஒரு லைக் கொடுங்கள். மேலும் பலர் காண தயவு செய்து இதை ஷேர் செய்யுங்கள். அப்படியானால் நண்பர்களே, நாம் தொடங்குவோம். நண்பர்களே, ஹிஜ்ரிக்கு பிறகு அன்பு நபி முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவில் ஒரு மஸ்ஜிதை கட்டினார்கள். அதுதான் இன்று மஸ்ஜிது நபவி என்று அறியப்படுகிறது. இந்த மஸ்ஜிதிற்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட இடம் நபிகளாரின் ஒட்டகம் மண்டியிட்ட இடமாகும். இந்த இடம் பனு நஜ்ஜார் கோத்திரத்தைச் சேர்ந்த சஹல் மற்றும் சுஹைல் என்ற இரண்டு அனாதை சிறுவர்களுக்கு சொந்தமானதாக இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதன் விலையை கொடுத்து அவர்களிடமிருந்து அதை வாங்கினார்கள். மஸ்ஜித் கட்டும்போது சஹாபாக்களுடன் சேர்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கற்களைச் சுமந்தார்கள். இந்த மஸ்ஜித் இஸ்லாத்தின் எளிமையின் உண்மையான பிரதிபலிப்பாகும். நண்பர்களே, ஹிஜ்ரி முதல் வருடம், அதாவது கிபி 622இல் இந்த மஸ்ஜிதுன் நபவியின் அடிக்கல்லை நாட்டியது அன்பு நபி முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான். அக்காலத்தில் பேரீச்சை மரத்தின் தண்டுகளையும் இலைகளையும் கொண்டு மட்டுமே மஸ்ஜிதுன் நபவி கட்டப்பட்டது. ஆனால் பின்னர் அல்லாவின் தூதரின் வாழ்நாளிலேயே இந்த மஸ்ஜித் விரிவுபடுத்தப்பட்டது. ஆரம்பத்தில் இந்த மஸ்ஜித் 1000 மீட்டர் பரப்பளவில் மட்டுமே இருந்தது. ஆனால் இன்று அது 3,84,000 சதுர மீட்டராக விரிவடைந்துள்ளது. இப்போது 10 லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் ஒரே நேரத்தில் மஸ்ஜிதுன் நபவியில் தொழுகை நடத்த முடியும். அரபு உலகில் முதன் முதலில் மின்சார விளக்குகள் பயன்படுத்தப்பட்டது இந்த மஸ்ஜிதில்தான். ஆனால் நண்பர்களே, இவ்வளவு பெரிய ஒரு மஸ்ஜித் ஏன் இரவில் மூடப்படுகிறது என்ற கேள்வி இப்போது எழுகிறது. ஏன் இரவில் மஸ்ஜித் காலி செய்யப்படுகிறது? இரவில் ஏதேனும் ஒளியுள்ள உயிரினங்களோ அல்லது ஆன்மீக உயிரினங்களோ மஸ்ஜிதிற்கு வருகிறார்களா, அல்லது வேறு ஏதேனும் காரணமா? நாம் இப்போது இதை பற்றி கண்டுபிடிப்போம்.
நண்பர்களே, முதலாவதாக இந்த கேள்விக்கு பதிலளிப்போம். காபா 24 மணி நேரமும் திறந்திருக்கும் போது மஸ்ஜிதுன் நபவி ஏன் இரவில் மூடப்படுகிறது? இது குறித்து இந்த கேள்விக்கு எங்களிடம் இரண்டு வகையான பதில்கள் உள்ளன என்பதை உங்களிடம் கூறுகிறோம். இன்று இரண்டு வகையான பதில்களையும் உங்கள் முன் வைக்க முயற்சிப்போம். அதனால் தயவு செய்து இந்த வீடியோவை இறுதி வரை காணுங்கள். நண்பர்களே, முதல் பதில் சுமார் 20 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த ஒரு சம்பவத்தின் வடிவில் உள்ளது. ஒருமுறை மக்கா ஷரீஃபில் உள்ள காபாவின் முற்றத்தில் பல மாபெரும் இஸ்லாமிய அறிஞர்கள் கூடியிருந்தனர். அவர்கள் உரையாடலில் ஈடுபட்டிருந்த போது திடீரென ஒரு அரேபியர் அவர்கள் முன் தோன்றி அவர்களிடம் கேட்டார், மதிப்பிற்குரிய அறிஞர்களே, ஏன் காபா இரவும் பகலும் திறந்திருக்கிறது? 24 மணி நேரமும் அது திறந்திருக்கும் போது மஸ்ஜிதுன் நபவி ஏன் இரவில் மூடப்பட்டு இரவு நேரத்தில் யாரையும் அங்கே தங்க அனுமதிக்காமல் இருப்பது ஏன்? ஏன் இப்படி? தயவு செய்து இதை எனக்கு விளக்குங்கள். உங்கள் பதில் குரானை மட்டும் அடிப்படையாக கொண்டதாக இருக்க வேண்டும்.
நண்பர்களே, அரேபியரின் இந்த கேள்வியை கேட்டு மாபெரும் அறிஞர்கள் மௌனமாகி ஆழ்ந்த சிந்தனையில் மூழ்கிய போது ஒரு அறிஞர் எழுந்து நின்று உடனடியாக ஆயத்துல் குர்சியை ஓதத் தொடங்கினார் என்று கூறப்படுகிறது. பின்னர் அவர் கூறினார், ஓ மனிதரே, அல்லாவை தவிர வேறு இறைவன் இல்லை. அவன் என்றென்றும் ஜீவிப்பவன், அனைத்தையும் நிலைநிறுத்துபவன். மயக்கமோ தூக்கமோ அவனை பாதிக்காது. அதனால் அல்லாவின் வீடான இந்த காபா இரவும் பகலும் 24 மணி நேரமும் திறந்திருக்கிறது. ஆனால் மஸ்ஜிதுன் நபவியில் நமது அன்பு நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அருள்மிகுந்த ஓய்விடமான ரவுதா முபாரக் அமைந்துள்ளது. உங்களுக்கு தெரிந்தபடி மனிதர்களுக்கு தூக்கம் அவசியம். அதாவது யாராவது மனிதராக இருந்தால் அவர்களுக்கு தூக்கமும் ஓய்வும் தேவை. மனிதர்களுக்கு ஓய்வு வேண்டும். அதனால்தான் மஸ்ஜிதுன் நபவி இரவில் மூடப்படுகிறது. அதே சமயம் அல்லாஹ் தூக்கத்திலிருந்து நீங்கியவன். அவன் தூங்குவதுமில்லை, மயங்குவதுமில்லை. அதனால் அல்லாவின் புனித வீடான காபா இரவும் பகலும் 24 மணி நேரமும் திறந்திருக்கிறது. அப்படியானால் நண்பர்களே, ஏன் மஸ்ஜிதுன் நபவி இரவில் மூடப்படுகிறது என்பதற்கான முதல் பதில் அதுதான். இனி மஸ்ஜிதுன் நபவி இரவில் மூடப்படுவதற்கான உண்மையான காரணத்தை உங்களிடம் கூறுகிறோம். ஏன் இரவில் அது காலி செய்யப்படுகிறது? நண்பர்களே, உண்மையில் மறைந்த சவுதி ஆட்சியாளர் அப்துல்லா மன்னருக்கு முன்பு மஸ்ஜிதுன் நபவியின் தூய்மை பணி மற்றும் பராமரிப்பு, ரவுதா முபாரக்கின் பாதுகாப்பு ஆகியவற்றை ஆகா என்று அழைக்கப்படும் ஹப்ஷி அபிசீனிய பணியாளர்கள் மட்டுமே கையாண்டு வந்த ஒரு பொதுவான வழக்கம் இருந்தது. ஆகா என்பது உண்மையில் ஒரு துர்க்கிய வார்த்தை. அதன் பொருள் மதிப்பிற்குரிய பெரியவர் அல்லது தலைவர் என்பதாகும். ஒட்டோமன் கிலாஃபத்தின் காலத்தில் மஸ்ஜிதுன் நபவியின் பராமரிப்பாளர்கள் ஆகா என்று அழைக்கப்பட்டனர். இந்த பதவி இன்றும் அரபு மொழியில் நிலைத்திருக்கிறது. மஸ்ஜிதுன் நபவியின் வரலாறு நமக்கு சொல்கிறது, உண்மையில் அந்த ஆகாக்கள் ரோமானிய அங்கி அணிந்து வந்தனர். அவர்கள் ஒரு உயர்ந்த மேடையில் அமர்ந்திருப்பார்கள். அவர்களில் 10 முதல் 12 வரை ஹப்ஷி திருநங்கைகள் இருந்தனர். இந்த மக்கள் மிகவும் அதிகாரத்துடன் மஸ்ஜிதுன் நபவியை சுற்றி நடமாடினர். அந்த மேடைக்கு அருகில் ஒரு சிறிய அறை இருந்தது. அது இன்றும் உள்ளது. அதில் நுழைய அதன் சிறிய மரக்கதவின் வழியாக குனிந்து நுழைய வேண்டும். அது அவர்களின் பயன்பாட்டிற்காக மட்டுமே கட்டப்பட்டிருக்க வாய்ப்புள்ளது. ஏனெனில் அதன் சாவி எப்போதும் தலைவரான திருநங்கையின் இடுப்பில் தொங்கிக் கொண்டிருக்கும். மஸ்ஜிதுன் நபவியின் தூய்மை பணிக்கு அவர்கள் பொறுப்பாக இருந்தனர். மேலும் ரவுதா முபாரக்கிற்குள் நுழைந்து சுத்தம் செய்யும் பாக்கியமும் அவர்களுக்கு இருந்தது.
ஏதேனும் நேரத்தில் ஒரு குழந்தை மஸ்ஜிதுன் நபவிக்குள் உள்ள கம்பளத்தையோ அல்லது தரையையோ அசுத்தப்படுத்தினால் அவர்களுக்கு உடனடியாக தகவல் தெரிவிக்கப்படும். அப்போது முகத்தில் எந்த ஒரு அதிருப்தியையும் காட்டாமல் அவர்கள் மௌனமாக எழுந்து சுத்தம் செய்வதற்கான பொருட்களை எடுத்துக்கொண்டு அந்த இடத்திற்கு செல்வார்கள். அவர்கள் கலிமா சொல்லி அந்த இடத்தை சரியாக சுத்தம் செய்த பின்னரே திரும்புவார்கள். ஒருபோதும் ஒரு புகாரையோ அதிருப்தியையோ வெளிப்படுத்தியதில்லை. அப்படியானால் நண்பர்களே, நாங்கள் உங்களிடம் சொன்னது போல அப்துல்லா மன்னரின் காலத்திற்கு முன்பு மஸ்ஜிதுன் நபவியில் இஷா தொழுகைக்கு பிறகு சுமார் 1 அல்லது 1.5 மணி நேரம் கழித்து இந்த திருநங்கைகள் மக்களை மஸ்ஜிதில் இருந்து வெளியேற்றத் தொடங்குவது மஸ்ஜிதுன் நபவியில் ஒரு வழக்கமான நடைமுறையாக இருந்தது. அது மட்டுமின்றி பெண்களுக்கான பகுதிக்கும் அவர்களுக்கு அனுமதி இருந்தது. அதாவது அவர்களால் அங்கே நுழையவும் வெளியேறவும் முடிந்தது. அதனால் அவர்கள் ஆண்களையும் பெண்களையும் ஒரே மாதிரியாக வெளியேற்றி அதனோடு தூய்மை பணியையும் தொடங்குவார்கள். ஒன்றன் பின் ஒன்றாக மஸ்ஜிதுன் நபவியின் அனைத்து கதவுகளும் மூடப்படும். இறுதியில் மஸ்ஜிதின் கடைசி கதவும் மூடப்படும். இந்த முறையில் அடுத்த நாள் காலை தஹஜ்ஜுத் தொழுகைக்கான பாங் அழைக்கும் வரை இரவில் மஸ்ஜித் முழுமையாகவும் காலியாக இருக்கும். இந்த ஆகாக்கள் மட்டுமே மஸ்ஜிதிற்குள் இருப்பார்கள். அப்படியானால் நண்பர்களே, சில ஆண்டுகளுக்கு முன்பு வரை மஸ்ஜிதுன் நபவி இரவில் மூடப்பட்டிருந்ததற்கான உண்மையான காரணம் இதுதான். இரவில் பல வகையான ஒளியுள்ள மற்றும் ஆன்மீக உயிரினங்கள் மஸ்ஜிதுன் நபவிக்கு வருகை தருவதாகவும் அதனால்தான் அது காலி செய்யப்பட்டதாகவும் சிலர் கூறுகின்றனர். ஆனால் அதில் எந்த ஒரு உண்மையும் இல்லை என்பதை தெளிவுபடுத்த விரும்புகிறோம். மஸ்ஜித் காலி செய்யப்பட்டதற்கான உண்மையான காரணம் முன்பே குறிப்பிட்டதுதான். நண்பர்களே, இந்த வழக்கம் இப்போது தொடர்கிறதா என்று உங்களிடம் கூறுகிறோம். மஸ்ஜிதுன் நபவி இப்போதும் இரவில் மூடப்படுகிறதா என்று உங்களிடம் கூறுகிறோம். அதாவது அப்துல்லா மன்னரின் ஆட்சி காலத்தில் மஸ்ஜிதுன் நபவி இனி இரவில் மூடப்படாது என்று அதிகாரப்பூர்வ உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. அதாவது இரவு நேரங்களிலும் பார்வையாளர்கள் மஸ்ஜிதிற்குள் நுழைய அனுமதிக்கப்படுவார்கள். அதனால் கடந்த 10 ஆண்டுகளாக ரவுதா முபாரக் அமைந்துள்ள பாபுர் சலாம், பாபுல் பக்கி என்கின்ற பகுதி 24 மணி நேரமும் திறந்திருக்கும். அதே சமயம் மஸ்ஜிதுன் நபவியின் மற்ற பகுதிகள் தூய்மைப் பணிகளுக்காக இரவில் மூடப்படும்.
நண்பர்களே, இனி நாம் பேசப்போவது ஒரு பொறியாளரை பற்றி. முஸ்லிம்களுக்காக மிகவும் புனிதமும் பரிசுத்தமுமான இரண்டு மஸ்ஜிதுகளை, மஸ்ஜிதுன் நபவியையும் மஸ்ஜிதுல் ஹரமையும் வடிவமைத்த நபர். அவரது பெயர் முஹம்மத் கமல் இஸ்மாயில். மஸ்ஜிதுன் நபவியின் பொறியாளரான முஹம்மத் கமல் இஸ்மாயில் மஸ்ஜித் கட்டும்போது அனைவரையும் ஆச்சரியப்படுத்திய ஒன்றைக் கண்டார். மஸ்ஜிதுல் ஹராமும் மஸ்ஜிதுன் நபவியும் எப்படி மறுவடிவமைப்பு செய்யப்பட்டன, அந்த நேரத்தில் என்ன அற்புதம் நிகழ்ந்தது, அதை அறிய நீங்கள் முழு வீடியோவையும் பார்ப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். ஆனால் முதலில் இன்றைய மஸ்ஜிதுல் ஹராமின் மற்றும் மஸ்ஜிதுன் நபவியின் அழகான வடிவமைப்புக்கு பின்னணியில் உள்ள மனிதரான டாக்டர் முகமது கமல் இஸ்மாயிலை பற்றி சிறிது அறிவோம். நண்பர்களே, முகமது கமல் கிழக்கு தேசத்தவர். ஊடகங்கள் மற்றும் செய்திகளின் உலகத்திலிருந்து விலகியிருக்கவே அவர் விரும்பினார். அதனால்தான் பலருக்கு அவரை பற்றி அதிகம் தெரியாது. 1908இல் பிறந்த அவர் 1208இல் காலமானார்.
கிழக்கு வரலாற்றில் உயர்நிலை பள்ளி பட்டம் பெறும் மிகவும் இளம் வயது நபராக அவர் இருந்தார். ராயல் ஸ்கூல் ஆஃப் இன்ஜினியரிங்கில் நுழைவு பெறும் மற்றும் பட்டம் பெறும் மிகவும் இளம் வயது நபரும் அவர்தான். அவருக்கு 3 முனைவர் பட்டங்கள் இருந்தன. ஒரு நாள் அவர் ஸ்டோர் டிபார்ட்மெண்ட்டுடன் பேசினார். கிரீஸிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட வெள்ளை மார்பில் பற்றி கேட்டார். ஸ்டோர் அதிகாரிகள் பதிலளித்தனர், எல்லா மார்பிலும் இன்னும் அங்கேயே உள்ளது, அது ஒருபோதும் பயன்படுத்தப்படவில்லை. இதை கேட்டு டாக்டர் முகமது கமல் இஸ்மாயில் ஒரு குழந்தையைப் போல அழத் தொடங்கினார். அவர் முழு கதையையும் கம்பெனி உரிமையாளருடன் பகிர்ந்து கொண்டு அவருக்கு ஒரு வெற்று காசோலையை கொடுத்து, நீங்கள் விரும்பும் எந்த தொகையையும் இதில் நிரப்பிக் கொள்ளுங்கள், அந்த மார்பில் தரையை எனக்கு ஒப்படைக்க வேண்டும் என்று கூறினார். நமது நபி முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் விருப்பமான மஸ்ஜிதான மஸ்ஜிதுன் நபவியில்தான் மார்பில் பயன்படுத்தப் போகிறது என்பதை கம்பெனி உரிமையாளர் அறிந்தபோது அவர் கூறினார், நான் ஒரு பைசா கூட வாங்க மாட்டேன். அல்லாஹ் எப்போதோ என்னை கொண்டு இந்த மார்பிலை வாங்க வைத்து விட்டான். பின்னர் நான் அதை மறந்துவிட்டேன். இதன் அர்த்தம் இந்த மார்பில் எப்போதும் மஸ்ஜிதுன் நபவியில் பயன்படுத்தப்பட வேண்டுமென்று விதிக்கப்பட்டிருந்தது என்று மட்டும்தான். இது அதே மஸ்ஜிதுன் நபவி, நபி முகம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அருள்மிகுந்த கரங்களினால் கட்டுமானம் நடந்த மஸ்ஜித். இந்த மஸ்ஜிதின் ஒவ்வொரு செங்கலும் கலிஃபாக்களான ஹஸ்ரத் அபூபக்கர் சித்திக் மற்றும் ஹஸ்ரத் உமர் தங்களின் கையால் நிறுவியதாகும். உலகின் எல்லா மூலைகளிலிருந்து முஸ்லிம்கள் ஒன்று கூடும் அல்லாஹ்வின் இரண்டு புனித இடங்களின் கட்டுமானத்திற்காக அல்லாஹ் தேர்ந்தெடுத்த அந்த மக்கள் எத்தனை பாக்கியவான்கள். அல்லாஹ் முகமது கமல் இஸ்மாயிலுடன் இருப்பானாக. ஆமீன். அன்பு நண்பர்களே, ஹிஜ்ரத்திற்கு பிறகு அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் முதலில் ஒரு மஸ்ஜிடை கட்டினார்கள். அதுதான் இன்று மஸ்ஜிதுன் நபவி என்று அறியப்படுகிறது. நபிகளாரின் ஒட்டக மண்டியிட்ட இடத்தில் அது கட்டப்பட்டது. பனு நஜ்ஜார் கோத்திரத்தை சேர்ந்த 2 அல்லது 3 அனாதை சிறுவர்களுக்கு சொந்தமானதாக இந்த நிலம் இருந்தது. நபி அவர்கள் அதன் விலையை கொடுத்து அவர்களிடமிருந்து அதை வாங்கினார்கள். அதன் கட்டுமானத்தின் போது நபி அவர்களே சஹாபாக்களுடன் சேர்ந்து கற்களை சுமந்தார்கள். சஹாபாக்கள் ஆர்வ மிகுதியால் கவிதைகள் சொல்வார்கள், நபிகளாரும் அவர்களுடன் சேர்ந்து கொள்வார்கள். அல்லாஹுவே, உண்மையான கூலி மறுமையின் கூலிதான். அல்லாஹுவே, அன்சாரிகளுக்கும் முஹாஜிர்களுக்கும் கருணை காட்டுவாயாக. இந்த மஸ்ஜித் இஸ்லாமின் எளிமையின் உண்மையான பிரதிபலிப்பாக இருந்தது. இந்த மஸ்ஜிதுக்கு 3 கதவுகள் உருவாக்கப்பட்டிருந்தது. கதவுகளின் 2 தூண்களும் கல்லால் கட்டப்பட்டிருந்தது. சுவர்கள் சுடப்படாத செங்கல் மற்றும் களிமண்ணால் கட்டப்பட்டிருந்தது. தூண்கள் பேரிச்சை மரத் தண்டுகளாலும் மேற்கூரை பேரிச்சை மரத்தின் கிளைகள் மற்றும் இலைகளாலும் கட்டப்பட்டிருந்தது. இந்த மஸ்ஜித் தொழுகை நடத்த மட்டுமானது இருக்கவில்லை. மாறாக இஸ்லாமிய கல்வியின் ஒரு மையமாகவும் தாவாவிற்கான ஒரு இடமாகவும் அனைத்து உலக விஷயங்களையும் தீர்வு செய்யும் ஒரு மையமாகவும் செயல்பட்டது. அதன் இமாம் அல்லாவின் தூதர் அன்றி வேறு யாருமில்லை. அதில் இருந்த வழிபாட்டாளர்கள் சஹாபாக்கள் என்ற புனித நபர்களாக இருந்தார்கள்.
ஏழையும் பணக்காரனும், அரபியும் அரபி அல்லாதவனும், எஜமானனும் அடிமையும் அனைவரும் தோளோடு தோள் நின்ற இடமாக அது இருந்தது. அது செங்கற்களும் பேரீச்சம் மரமும் கொண்ட ஒரு கட்டிடம் மட்டுமல்ல, அது இஸ்லாத்தின் இதயம், சகோதரத்துவத்தின் தொட்டில், தெய்வீக வழிகாட்டுதலின் மையமாக இருந்தது. அன்பு சகோதர சகோதரிகளே, அதை பற்றி சிந்தியுங்கள். அந்த புனித கட்டுமானத்தில் ஒரு கல்லையாவது உயர்த்த முடிந்தவர்கள் எவ்வளவு பாக்கியவான்களாக இருக்க வேண்டும். பல பத்தாண்டுகளுக்குப் பிறகு புகழையோ செல்வத்தையோ தேடாமல் நபிகளாரின் பாரம்பரியத்திற்கு பங்களிப்பு வழங்கிய முஹம்மத் கமல் இஸ்மாயில் எவ்வளவு மதிக்கப்பட்டவர். சஹாபாக்கள் முதல் கற்களை நிறுவியது போல அவர் கண்ணீரோடும் இதயத்தில் அன்போடும் கடைசி டைல்ஸ்களை பதித்தார். அந்த மறந்து போன கிரேக்க மார்பில் ஒருபோதும் உண்மையாக மறக்கப்படவில்லை. அது மஸ்ஜிதுன் நபவிக்காக பாதுகாக்கப்பட்டது. எந்த ஒரு கட்டிடக்கலைஞரும் தனது கோட்டை கீறுவதற்கு வளரே முன்பே அது தெய்வீக கட்டளையில் எழுதப்பட்டிருந்தது. இன்று அன்பு நேயர்களே, நபிகளாரின் மஸ்ஜிதின் ஒளிரும் வெள்ளைத் தரைகளை நீங்கள் காணும்போது மெதுவாக நடங்கள். ஏனெனில் நீங்கள் வரலாற்றில்தான் மிதிக்கிறீர்கள். இந்த மஸ்ஜித் ஒரு கட்டிடம் மட்டுமல்ல, அது ஒரு கதை, ஒரு பாரம்பரியம், நபிகளாரின் கைகளிலிருந்து நமக்கு கையளிக்கப்பட்ட ஒரு புதையல். அதனால் நாங்கள் அல்லாஹுவிடம் கேட்கிறோம், அல்லாஹுவே, உனது நபிகளாரின் மீதான அன்பால் எங்கள் இதயங்கள் ஒருபோதும் குளிர்ந்து போகாமல் இருப்பவையாக. அல்லாஹுவே, தூதரின் ரௌதாவில் ஒருமுறை ஒருமுறை மட்டும் தொழுகை செய்யும் பாக்கியத்தை எங்களுக்கு தருவாயாக. அல்லாஹுவே, எங்கள் இறுதி மூச்சு மதீனா நகரத்தில் ஆக்குவாயாக. எங்கள் ஓய்விடம் உனது அன்பானவரின் சஹாபாக்களின் அருகில் பையேலாக்குவாயாக. ஆமீன். இறுதியாக நண்பர்களே, இந்த கதை உங்கள் மனதை தொட்டிருந்தால், நமது நபிகளாரின் பாரம்பரியத்திற்கு உங்களை கொஞ்சமாவது நெருங்க செய்திருந்தால், இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள். அல்காரிதத்திற்காக அல்ல, மாறாக தனது அருள்மிகுந்த கரங்களால் மஸ்ஜிதை கட்டியவரின் மீதான அன்பிற்காக. இந்த கதையை பகிர்ந்து கொள்ளுங்கள். அதனால் உம்மத் மஸ்ஜிதின் சுவர்கள் மட்டுமல்ல, அது நல்கும் செய்தியையும் நினைவில் கொள்ளும். மனதை தொடும் மற்றொரு கதையில் மீண்டும் காணும் வரை சுப்ஹான் அல்லாஹ். இன்றைய வீடியோவில் இவ்வளவுதான். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.